ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே போனாலும் பஸ்லேயோ ட்ரெயினில் எங்கே போனாலும் இஞ்சி முறப்பா இஞ்சி முறப்பா ரெண்டு பத்து ரெண்டு பத்து அப்படின்னு விற்பாங்க பார்த்தீங்களா? அதுதான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. உங்கள் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்குன்னா, ஜுரம் அடிக்குதுன்னா இஞ்சி நீங்கள் டேரெக்டாக கொடுத்தனா அவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி இஞ்சி மிட்டாயா இஞ்சி முறப்பா செஞ்சு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் சா இந்த மிட்டாய் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு சளியாக இருந்தாலும் ஜுரமாக இருந்தாலும் சட்டுன்னு சரியாயிடும். இன்றைக்கி நம்ம சூப்பரான இஞ்சி மரப்பா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம இஞ்சி மரப்பா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோம், நாங்கள் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இஞ்சி மரப்பா பண்ணுறதுக்கு நான் நூறு கிராம் வரும் இஞ்சியை எடுத்துகிட்டு மேலே இருக்கிற தோண தோலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ ஒரு டைம் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப்பு நமக்கு இஞ்சி இருக்குது. இப்போ இஞ்சியை மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி கொடுத்துட்டு அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த பாத்திரத்தில் செட் பண்ண போகிறீங்களோ அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண் எண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை இல்லை கையில் வச்சு எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு இஞ்சி முறப்பா கட் பண்ணி எடுக்கும்போது நல்லா லெவலாக இருக்கும், எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு தேய்ச்சி கொடுத்துட்டு இப்போ கேக்கு ட்ரேயை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல இஞ்சியை மிக்சருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றி கொடுத்துட்டு அது கூடவே அரை கப் தண்ணி எடுத்துருக்கேன், தண்ணி சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்த இஞ்சி பேஸ்ட்டு இந்த அளவுக்கு இருக்கணும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். பார்த்தீங்களா? நீங்கள் இப்போ எந்த பாத்திரத்தில் இஞ்சி முறப்பா செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துருக்கோம்ல இஞ்சியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. இஞ்சியை சேர்த்து கொடுத்துட்டு இஞ்சி அளந்த அதே கப்பில் நான் ரெண்டு கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃபில்ல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கிண்டி கொடுக்கும்போது நல்லா சர்க்கரை உருகி நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். அதை வரைக்கும் கைவிட்டு கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்க, அடுப்பில் வச்ச ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சர்க்கரை எந்த அளவுக்கு நல்லா உருவி பபுள்ஸ் பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டி கொடுத்தீங்கன்னா சர்க்கரை உருகி வரும். அதை வரைக்கும் கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. கிண்டி கொடுத்துட்டு அடுப்பை லோ ஃபில்ல வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த டைம் நல்லா கிண்டி குடிக்கும்போது இஞ்சியோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வரும். நம்ம இஞ்சி மிட்டாய் இப்போ தான் சாப்பிட்ணும் அந்த மாதிரி தோணும். அந்த அளவுக்கு சூப்பராக வாசனை வரும். இப்போ கைவிடாமல் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி கொடுக்கும்போது ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா கலர் மாறி நல்லா கெட்டியாகி வரும். அதை வரையிலும் கைவிடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. லேசாக கட்டியாகி வரும். இங்கே பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வருது பார்த்தீங்களா? இப்போ நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாகு பதம் செக் பண்ண போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து இதுக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணியில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுக்கும்போது பிரியாமல் கையில் எடுக்கிறப்ப இந்த மாதிரி நல்லா தக்காளி பதத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நமக்கு கையில் வரணும், எடுக்கிறதுக்கு வரணும். இப்போ இறக்கிக்கோங்க. நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கோம்ல, அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துன்னு வந்துக்கிற சேர்த்து கொடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துட்டு இந்த பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி லெவலாக லெவலாக்கி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா லெவல் பண்ணி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷன்றதை ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டாக ஆறி இருக்கு. இப்போ நீங்கள் கத்தி வச்சு கட் பண்ணாதான் நீங்கள் ஆறின பிறகு எடுக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு கியூபு கியூபாக வேணும்னு இந்த மாதிரி கத்தியை வச்சு கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு கட் பண்ணி கொடுத்துட்டு இந்த மாதிரி குறுக்கவும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி கொடுத்துட்டு இது நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஆறுற வரைக்கும் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை கத்தி வச்சு இந்த சைடில் எல்லாம் இந்த மாதிரி எடுத்து கொடுத்துக்கோங்க. எடுத்து கொடுத்தா உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி எடுத்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கத்தி வச்சு எடுத்து கொடுத்துட்டு இப்போ ஒரு பிளேட்டை வச்சு மாற்றி கொடுத்துக்கோங்க. மாற்றி கொடுத்தோன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்துடும். இப்போ பாருங்க, நம்ம இஞ்சி மிளகா தட்டின உடனே எல்லாமே விழுந்துருச்சு. இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட இஞ்சி முறப்பா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு இருமல், சளி இது மாதிரிலாம் இருந்தாங்கன்னா இஞ்சி இஞ்சி நீங்கள் டேரெக்டாக கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி இஞ்சி மரப்பா மிட்டாயை செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.